Praise the Lord. சகோதரிகள் அனைவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இப்படியாக நாம் சகோதரிகள் சேர்ந்து தேவனுடைய பா வசனத்தை கேட்கவும் தியானிக்கவும் கொடுத்த ஒரு அருமையான சந்தர்ப்பத்துக்கு முதலாவது என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆஹ் நாம் இன்விடேஷன்ல பார்த்தபடி இயேசு கிறிஸ்துவின் சீஷியாய், அதாவது சீ சீஷராய் இருக்க நாம் செய்ய வேண்டிய நம்மிடத்திலே சில இருக்க வேண்டிய சில குணநலங்கள், என்னென்ன குணநலங்களை ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார் அப்படின்றத தலைப்பின் கீழாக கர்த்தர் எனக்கு சொல்லி கொடுத்த சில காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஆஹ் இந்த காரியத்தை நான் யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்திலிருந்து மார்னிங் குவைட் டைம் எடுக்கும்போது கர்த்தர் எனக்கு காண்பித்த காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். முதலாவதாக இந்த சீசன், சீடன் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா பின்பற்றுகிறவன், அதாவது இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்றவங்க, பின்பற்றுகிறவர் அப்படின்றத இதனுடைய அர்த்தமாய் இருக்கிறது. இயேசுவையும் அவரது போதனைகளையும் பின்பற்றுகிறவர்கள் இவர்கள் தான் யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவுடைய சீடர்கள். ஆஹ் லூக்கா ஒன்பது இருபத்தி மூணுல நாம் வாசிக்கும் போது, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அனுதினமும், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, நம்முடைய ஆயுசு முழுவதும் நாம் அவருடைய சீஷர்களாய் சீசிகளாய் இருந்தால் நாம் அனுதினமும் என்ன பண்ணணும், அவரை பின்பற்ற வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. அதே போல லூக்கா பதினாலு இருபத்தி ஏழுல நாம் வாசிக்கும் போது, தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான். அப்ப ஆண்டவருக்கு பின்ன நம்ம செல்லலைன்னா நாம வந்து சீஷன்னு சொல்ல முடியாது. இப்ப இந்த ரெண்டு வசனங்களை நாம் பார்க்கும்போது ரெண்டு காரியங்கள், ஒரு சீஷனானவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஆஹ் ஃபாலோ பண்றவங்க, அதை பின்பற்றுகிறவர்கள் ரெண்டு காரியங்கள். அனுதினமும் நாம் பின்பற்ற வேண்டும். அதே நேரத்துல நாம் என்ன பண்ண வேண்டும், அவரை பின்தொடர்ந்து செல்லணும். அப்படி சென்றாதான் நாம் சீசர்கள் என்று அழைக்கப்படுறோம். அதாவது எபிரேயத்துல இந்த சீசன் என்ற வார்த்தை வந்து தல்மைட் அப்படின்ற ஒரு வார்த்தையில கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு டீச்சருக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும், ஒரு ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் இடையான ஒரு உறவாக காண்பிக்கப்படுகிறது. ஒரு மாணவன் ஆஹ் ஆசிரியரிடத்திலே அமர்ந்து கற்றுக்கொள்ளும் போது அவர் சொல்லிக் கொடுக்கிற கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு அவன் அந்த ஆசிரியர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டுகிற ஒரு அர்த்தமாய் சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
அடுத்ததாக புதிய ஏற்பாட்டிலே தான் நம்ம இந்த சீஷர் அப்படின்ற வார்த்தையை நம்ம பார்க்க முடிகிறது. ஆஹ் யோவானை பின்பற்றுகிறவர்களை யோவானுடைய சீஷர்கள் அப்படின்றத நம்ம வாசிக்கிறோம். எதுல அப்படின்னா யோவான் மூணு இருபத்தி ஐந்துல நம்ம வாசிக்க முடிகிறது. அதே போல இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை ஆஹ் இயேசுடைய சீஷர்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஓகே, யாருக்கு சீஷர் என்ற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம்னா மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதுல பிரதான கட்டளையா கொடுத்திருக்கிற, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து அப்படின்றத நம்ம வாசிக்கிறோம். அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால மீட்கப்பட்ட நானும் நீங்களும் கூட ஆஹ் அவர்கள் எல்லாரையுமே என்ன என்று சொல்கிறார்கள் அப்படின்னா சீஷர்கள் அப்படின்றத நம்ம வாசிக்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேற ரத்தத்தின் மூலம் மீட்கப்பட்ட நாம் அனைவருமே அவருடைய சீஷர்கள். அப்ப இந்த வசனத்திலிருந்து நாம் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்துக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார், நாம் மீண்டும் வரப்போகிறார் என்ற காரியங்களை விசுவாசிக்கிற ஒவ்வொரு விசுவாசியுமே நாம் சீஷர்கள் என்று அஹ் சொல்ல முடியும். அப்ப இன்றைக்கு காலகட்டத்துல நம்மளை சீஷர்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் இல்லை, என்ன சொல்கிறோம் அப்படின்னா உலகத்துல கிறிஸ்தவர்கள் அப்படின்றத நம்ம வாசிக்க முடிகிறது. ஆஹ் முதல் முதல்ல அப்போஸ்தலர் நடபடிகள் பதினொன்னு இருபத்தி ஆறுல நாம் வாசிக்கும் போது முதல் முதல்ல அந்தியோகியாவிலே சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கி ஆயிற்று. அப்ப கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் சீசர்கள் தான். சீசர்களைத்தான் என்ன சொல்றார்கள்? கிறிஸ்தவர்கள். ஆனா இன்னைக்கு நம்ம ஆஹ் கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறோம், ஆனா சீசர்களாய் நாம் நடந்து கொள்வதில்லை. ஆண்டவரை பின்பற்றுவதில்லையும் அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய அவர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியங்களையும் கேட்டு கீழ்ப்படிந்து நடப்பதிலே நாம் ஆஹ் என்ன பண்ணுவதில்லை, சீசர்களாய் நடப்பதில்லை. அப்ப சீசர்கள் என்பவர்கள் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் தேவனை பின்பற்றுகிறவர்கள். இதுதான் முதலான காரியம், சீசர்களை குறித்ததான காரியம். ஓகே, அப்ப நம்ம இயேசு கிறிஸ்துவுடைய சீஷராய் இருக்க வேண்டும் என்றால் யோவானுடைய எழுதின சுவிசேஷத்திலே என்னென்ன காரியங்களை யார் சீஷர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதலாவதாக யோவான் பதிமூணு முப்பத்தி நாலு முப்பத்தைந்து இந்த வசனத்தை வாசிக்கும் போது, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். அப்ப இங்க ஒரு புதிதான ஒரு கட்டளை கொடுக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருங்கள். நம்முடைய தேவன் அன்புள்ள தேவன், எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய தேவன் மிகவும் அன்புள்ளவர். எப்படி என்றால் அவருடைய ஒரே குமாரன் என்று பாராமல் அவர் நமக்காக அவருடைய குமாரனை விலைக்கிரயமாய் கொடுத்து நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். இந்த அன்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அப்ப நம்முடைய தேவன் அன்புள்ளவராய் இருக்கும் போது அவரை பின்பற்றுகிறவர்களாகிய நாமும் கூட அதே அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. நாம் அப்படிப்பட்ட ஒரு அன்பு நம்மிடத்திலே இருக்கிறதா? இந்த அன்பு ஒரு நாளே நீங்க மற்றவர்களை நேசிக்கிறது போல், நீங்க உங்களை நேசிக்கிறது போல பிறரை நேசிங்க, ஒரு ஒரு ஒருங்க நேசிங்க அப்படின்னு ஒரு நாள்ல நம்ம சொல்லிவிட்டு ஆஹ் வருகிற ஒரு காரியம் இல்லை. அப்ப சீசர்களாய் இருக்கிற நாம், அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தின் மூலம் மீட்கப்பட்ட பிள்ளைகளாகிய நாம், அவர் எப்படி எதையுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு, நாம் வந்து ஹம் பாவத்திலே இருந்தாலும் ஆஹ் பாவத்திலிருந்து மீட்டு எடுத்தாலும் தேவன் நம்மேல் அன்புள்ளவர் அவரே இருக்கிறார். அந்த அன்பு, அந்த அன்புக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அதனால் ஆனா சீசர்களாகிய மாற்றி இருக்கிற நம்மளை அதே அன்பை என்ன பண்றார், மற்றவர்களிடம் காண்பிக்க வேண்டும் என்பதை அவர் விருப்பப்படுகிறார். அன்பு என்று சொன்னாலே ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வருகிறது. அப்ப அது பதிமூணு வசனங்களிலும் அன்பை குறித்ததான காரியங்களை ஆஹ் சொல்லப்பட்டிருக்கிறத நாம் பார்க்க முடிகிறது. முதலாவது நான் இதை சொல்லும் போது யோவான் பதிமூணு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு சொல்லும் போது, நீங்கள் ஒருவரை ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருங்கள். இன்னைக்கு நம்மிடத்திலே ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய முடிகிறதா? நம்முடைய சக விசுவாசியை நேசிக்க முடிகிறதா? இல்லையே நம்மளுடைய கணவர் வீட்டில் உள்ளவர்களை நம்மளால் நேசிக்க முடிகிறதா? ஆஹ் யாராவது ஒருவர் நம்மை திட்டும் போது அதை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பக்குவத்திலே நமக்கு தான் நல்லது சொல்லுகிறார்கள் என்று நம்மால் அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மையை நம்மளால செய்ய முடிகிறதா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம் சீஷராய் இருக்கிற நாம் ஒவ்வொரு இடத்திலும் எதிர்பார்ப்பது ஆஹ் ஒரு அன்பு, ஒரு உண்மையான அன்பை அவர் எதிர்பார்க்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்படி அன்பு செய்வதன் மூலமாக நாம் தேவனுடைய சீஷர் என்ற ஒரு காரியத்தை எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். அப்ப பதிமூணாம் அதிகாரத்திலே பார்க்கும்போது அன்பை குறித்ததான காரியங்களை பார்க்கும்போது அன்பு, அதாவது ஆவியின் கனிகளிலே முதல் கனி என்னது அப்படின்னா அன்பு அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. இந்த அன்பு வந்து நீடிய சாந்தம், தயவுள்ளது. இந்த அன்புக்கு பொறாமை இல்லை. இந்த அன்பு வந்து தன்னை புகழாது, அடுத்து இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, இது வந்து சினம் அடையாது, கோபப்படாது இந்த அன்பு. அடுத்து அநியாயத்திலே சந்தோஷப்படாமல் சத்தியத்திலே சந்தோஷப்படும். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இவற்றில் அன்பே பெரியதுன்றத நம்ம பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு அன்பு நம்மிடத்திலே இருக்கிறதா? விசுவாசிகளாகிய சீசர்களாய் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட ஒரு அன்பை காட்டுகிறோமா? நம்முடைய தேவன் எப்படி நம்மிடத்திலே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மிடத்திலே அன்பு செய்தார்களே, அதே போல நாமும் பிறரிடத்திலே எந்த ஒரு காரியம், அவர்கள் அன்பு செய்தார்களா செய்யவில்லையோ, அவர்கள் நமக்கு நன்மை செய்தார்களோ செய்யவில்லையோ, எதுவும் நாம எதிர்பார்க்க கூடாது. ஆண்டவர் கொடுத்த கட்டளை என்ன, பிரதான கட்டளை என்ன, புதிய கட்டளை என்ன அப்படின்னா, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இப்படி அன்புள்ளவர்களாய் நாம் இருக்கும்போது நாம் தேவனுடைய சீசர்கள் என்று எல்லாரும் என்ன பண்ணுவார்கள், அறிந்து கொள்வார்கள் அப்படின்றத நாம் அறிய முடிகிறது. இந்த அன்பு நம்மிடத்திலே இருக்கிறதா? இந்த அன்பின் மூலமாக நாம் அந்த அன்புக்கு பொறாமை இல்லை என்று நாம வாசிக்கிறோம். நம்மிடத்திலே உள்ள அநேக குணங்கள் எல்லாவற்றிலும் அப்படியே ஒற்றுமைப்படுத்தி காட்டுகிறத நம்ம பார்க்கிறோம். அது தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அய அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவு நாடாது, அன்புக்கு கோபம் வராது. இப்படி பல காரியங்களை நாம் இந்த பதி பதிமூணாம் அதிகாரத்துல நாம் பேச முடியும், கேக் அதாவது வாசிக்க முடிகிறது. ஆஹ் ரோமன் பனிரெண்டு ஒன்பதுல நாம் வாசிக்கும் போது உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. அப்ப நம்ம நடிக்கக்கூடிய ஒரு அன்பா இருக்கக்கூடாது. உண்மையான அன்பு, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காத ஒரு அன்பா இருக்க வேண்டும். நம்ம மற்றவரிடத்துல இந்த அன்பை காட்ட முடியாது. சபையில உள்ள அநேக வாலிப பிள்ளைகள் இருப்பார்கள், அல்லது மற்றவர்கள் கஷ்டப்படுகிறவர்கள், ஆஹ் ரோட்டோரங்களில் இருக்கிற அநேக கஷ்டப்படுகிறவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்திலே நாம் தேவனுடைய அன்பை நம்மளால் கா காட்ட முடிகிறதா? இன்றைக்கு நாம் யோசிக்க வேண்டிய ஒரு, அப்ப நம்ம சீஷர்கள், தேவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் அப்படின்ற ஒரு காரியத்தை நாம் ஆஹ் அப்படி என்ற ஒரு பெயரோடு இருக்கிறவர்கள் நாம் தேவனுடைய அன்பை நம்மளால காட்ட முடிகிறதா மற்றவர்களிடத்திலே? அப்ப முதலாவது தேவன் ஒரு சீசியாய் இருக்கிற நம்ம இடத்திலே கர்த்தர் எதிர்பார்க்கிறது நாம் என்ன வேண்டும், ஒருவரை ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய அஹ் சித்தமாய் இருக்கிறது. இரண்டாவதாக யோவான் அஹ் எட்டு முப்பத்தொன்னை அஹ் படிக்கலாம். அது வந்து இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். அப்ப இரண்டாவதாக நான் எனக்கு கர்த்தர் சொல்லிக் கொடுத்த ஒரு காரியம், ஆஹ் அதாவது இயேசு கிறிஸ்து தம்மை விசுவாசித்த யூதர்களை விசுவாசித்த யூதர்களை நோக்கி தான், அதாவது சீஷர்களை நோக்கி தான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷர்களாய் இருப்பீர்கள். அப்போ உபதேசம் உபதேசம் என்பது தேவனுடைய வசனங்கள். தேவனுடைய வசனங்களை நாம் ஆஹ் படிக்கவும் அதற்கு கீழ்ப்படியவும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அதை பிரதானமாய் நினைக்கிற காரியம் இருக்கிறதா? காலையில் எழுந்தோடு அனுதினமும் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்த ஆண்டவரே, இன்றைய நாளைக்கு உரிய நீங்க என்னோடு கூட என்ன பேச சித்தமாய் இருக்கிறீர்கள், என்னுடைய வாழ்க்கையிலே நான் எந்த காரியங்களை மாற்றணும், என் குடும்பத்திலே மனைவியாய் அல்லது மகளாய் அல்லது மாமியாராய் எந்த காரியங்களிலே நான் என்னுடைய கா என்னுடைய ஆஹ் குணநலத்தை நான் மாற்ற வேண்டும். இப்படி முதலாவதாக தேவனுடைய வசனத்தை நாம் படித்து அந்த உபதேசத்திலே நம்மளால நிலைத்திருக்க முடிகிறது, அதற்கு கீழ்ப்படிய முடிகிறார். பரிசுத்தாவியானவர் சொல்லும் போது அதன் சத்தத்தை கேட்டு நம்மளால கீழ்ப்படுகிற ஒரு மனப்பக்குவமும் நம்மிடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர்கள் மெய்யாகவே தேவனுடைய சீஷர்களாய் இருப்பார்கள். அதான் யோவான் பதினாலு இருபத்தி ஒண்ணுல வாசிக்கும் போது, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறான். அப்ப முதலாவது நம்ம பார்த்தோம், அன்பு செய்யும் போது அவர்கள் தேவனுடைய சீஷர்களாய் இருப்பார்கள் என்று. அதே நேரத்துல இங்கே பார்க்கும்போது என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். நம்முடைய தேவன் நம்மை அன்பு செய்திருக்கிறார். நாம் தேவனை அன்பு செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் அவருடைய கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறார். அவருடைய வசனத்தை படித்து அதை தியானித்து அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள் எப்படி காண்பிக்கிறோம், நம்ம நாம அன்பா இருக்கிறோம் அப்படின்றத தேவனிடத்துல நம்ம காட்ட முடிகிறது. அப்ப அதை படித்து அதனுடைய உபதேசத்துல நம்ம நிலைத்து இருக்கும்போது நாம் அவருடைய சீஷர்களாய் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாய். இப்ப இங்கேயும் கூட அவர் என்ன சொல்றாரு, என்னிடத்துல நீங்க அன்பா இருந்தீங்கன்னா என் பிதாவுக்கு நீங்க அன்பாயிருப்பீங்க, நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். தேவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணுகிறாரு, வெளிப்படுத்துகிறாரு. அதனாலதான் எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்த தாவீது என்ன சொன்னாரு, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தரலாம். அப்ப தேவனுடைய வசனம் எவ்வளவு பொக்கிஷம். சங்கீதத்துல பார்க்கும்போது அது தே நிறைய காரியங்களை ச சங்கீதக்காரன் எழுதி இருக்கிறதா பார்க்க முடியும். கர்த்தருடைய வசனம் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது, நம்முடைய இருண்ட வாழ்க்கைக்கு அது வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. அந்த வசனத்தை நாம் ஆவலோடு படிக்கிறோமா? நிறைய நேரம் நாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கர்த்தருடைய பாதத்துல, ஆண்டவரே இன்றைய நாளுக்கு தேவையான காரியங்களை எனக்கு தாரும். காலையில எழுந்த முதல் நேரத்தை கர்த்தரிடத்திலே நாம் செலவு பண்ணிக்கிறோமா? வேத வசனத்தை படிக்கிறோமா? தியானிக்கிறோமா? அந்த உலகத்திலே நிறைய காரியங்களை நாம் என்ன பண்றோம், ஓடி ஓடி அலைந்து அலைந்து செய்யறோம். ஆனா தேவனுடைய வசனத்தை அமர்ந்து படிக்கிற அந்த ஒரு நேரம் தான் என்னது, நமக்கு மிகவும் விலையேறப்பட்டது. பெண்களா இருக்கிற நம்ம குடும்பத்துல அநேக வேலைகள் உண்டு. பிள்ளைகளை கவனிக்கணும், குடும்பத்திலே கணவரை கவனிக்க வேண்டும், அநேக வேலைகள். ஆனாலும் கூட கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற அந்த முதலான பிரதான அன்பு என்ன அப்படின்னா, முதலாவது எழுந்தவுடன் நம்ம என்ன பண்ண, நம்ம இப்ப நமக்கு பிடிச்சவங்களாம் என்ன பண்ணோம், காலையில எழுந்திரிச்சோடனே குட் மார்னிங் சொல்லுவோம். வந்தோடனே எந்திரிச்சு வந்தோடனே என்ன பண்ணுவோம், குட் மார்னிங் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஆஹ் ஓகே நம்ம நான் எந்திரிச்சோடனே நம்மளை வந்து பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி குட் மார்னிங் சொல்லி நம்ம என்ன பண்றோம், ஒரு அன்பை வெளிப்படுத்துறதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நான் முதலாவது எந்திரித்த உடனே, ஆண்டவரே குட் மார்னிங், இன்னைக்கு நானு படிக்க போறேன் உங்களுடைய வசனத்தை, நீங்க என்னோடு கூட பேசுங்க, உங்க நீங்க கொடுக்குற அந்த வசனத்தை என் வாழ்க்கையில நானு அதை அப்பியாசப்படுத்தணும், என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், என்னை சுற்றி இருக்கிற பெறாத அநேக பிள்ளைகளுக்கு நான் ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு நான் சொல்லி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் பெண்களாகிய நமக்கு மிகவும் அவசியமா இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம் என்ன பண்ணலாம், மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை பார்த்து சொல்றார், நீங்க மெய்யாகவே என்னுடைய சீஷர்களாய் இருப்பீர்கள். அப்படி நாம் தேவனுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளும் போது நாம் என்ன பண்றோம், அவரிடத்துல அன்பா இருக்கிறோன்றத நம்ம அஹ் வெளிப்படுத்துறோம். என்னுடைய ரெண்டாவது பொண்ணு எப்பயுமே என்ன பண்ணுவான்னா, காலையில அவ ரூம்ல படுத்திருப்பா, எந்திரிச்சு உடனே முதலாவதாக வந்து என்ன பண்ணுவா, நான் எங்க இருந்தாலும் என்னை தேடுவா. தேடிட்டு வந்து அம்மா குட் மார்னிங் அப்படின்னுவா. அவ நான் பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணிட்டேன்னா அவளுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிரும். உங்க அம்மா ஆல்ரைட்டா இருக்காங்க, உடம்புல எதுவும் என்ன இல்லை, நல்லா இருக்காங்க அப்படின்னு அவளுக்கு ஒரு சந்தோஷம். இப்ப இல்லை, எப்ப எழுந்திருந்தாலும் அவ என்ன பண்ணுவா, வந்து என்ன பார்த்து குட் மார்னிங் சொல்லுவா. அப்ப நம்முடைய தேவன், நம்ம படைத்த தெய்வம், நம்ம எழுந்தவுடன் கர்த்தருடைய முகத்தை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அது நம்மேல் அன்பா இருக்கிறார், நாம் அவரில் அன்பா இருக்கிறோம். இதை எப்படி என்ன பண்றோம், இப்படித்தான் நாம நம்முடைய அன்பை வந்து என்ன பண்றோம், காமிக்கிறோம். கா-, காமிக்கும் போது பிதா வந்து என்ன பண்றாரு, அன்பா இருக்கிறார். அப்ப குமாரன் என்ன பண்றாரு, அவருக்கு தன்னை வெளிப்படுத்துறாரு. எவ்வளவு பெரிய ஒரு சீக்ரெட். ஆனா இன்னைக்கு அதை நம்ம புரியாம நம்ம எங்க நம்முடைய பிரச்சனைகளுக்கும் நம்மளுடைய அன்றாண்ட தேவைகளுக்குரிய பலத்தை நம்ம வெளியில போய் தேடுறோம். பலத்தை கொடுக்கிறவ நம்முடைய தேவன், தேவனுடைய வசனம். அடுத்து யோவான் பதினாலு இருபத்தி மூணுல வாசிக்கும் போது இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். நம்ம தேவன் மேல அன்பா இருந்தா என்ன பண்ணுவோம், நம்ம அவருடைய வசனத்தை படிப்போம், தியானிப்போம், அதன்படி நடக்க பிரயாசப்படுவோம், கை கொள்வோம். அவனில் என் பிதா அன்பாய் இருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம். இன்னைக்கு நம்ம வீட்டுல கர்த்தர் இருக்கிறாரா? நம்மோடு கூட ஆண்டவர் வாசம் பண்ணுகிறாரா? ஒரு பிரச்சனைகள், சமாதானமற்ற நிலைமையில நம்முடைய குடும்பம் போகிறதா? அப்ப நம்ம ஒரு விஷயம் செக் பண்ணி பார்க்கணும், நம்ம வீட்டுல கர்த்தர் இருக்கிறாரா? நம்ம நாம் வசனத்தை படிக்கிறோமா? அவரிடத்துல எல்லா காரியங்களையும் ஷேர் பண்ணுகிறோமா? காலையில் எழுந்தோன்னு அவரோடு அநேக காரியங்களை சொல்றோமா? நம்ம கிச்சன்ல நிறைய வேலை, நம்ம ஆண்டவர் வந்து மண்டிட்டு ஜெபி அப்படி அப்படி நம்ம பயங்கர பிஸியா இருந்தா கூட நம்ம மனதளவுல என்ன பண்ணலாம், ஆண்டவரிடத்துல கழுவும் போது கூட நம்ம என்ன பண்ணலாம், ஜெபம் பண்ணலாம். வெஜிடபிள் கட் பண்ணும்போது அவரோடு கூட பேசலாம். நிறைய வசனங்களை என்ன பண்ணலாம், மெமரைஸ் பண்ணி அதை என்ன பண்ணலாம், தியானிக்கலாம். வாக்கிங் போகும்போது அந்த வசனத்தை நம்ம என்ன பண்ணலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி எல்லா நேரங்களிலும் கர்த்தரோடு நடக்கிற ஒரு காரியங்களை நம்முடைய தேவன் எதிர்பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது நாம் யாருக்கு சீஷராய் இருப்போம்? தேவனுக்கு சீஷராய் இருப்போம். நம்முடைய வசனத்தை படித்து தியானித்து கீழ்ப்படிந்து என்ன பண்றோம், அந்த உபதேசத்துல நிலைத்திருந்தா நாம் தேவனுடைய சீஷர்களா இருப்போம். பழைய ஏற்பாட்டு காலத்திலயும் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல இதைத்தான் எதிர்பார்த்தாரு. என் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அந்த உபாகமம் புத்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆறாம் அதிகாரத்துல அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க சொல்லுவாரு. நீங்க உட்காரும் போதும், எந்திக்கும் போதும், நடக்கும் போதும், படுக்கும் போதும் என்ன பண்ணுங்க, தேவனுடைய வசனங்களை குறித்து பேசிக்கிட்டே இருங்க. படுக்கும்போது உங்க பிள்ளைகளிடத்துல பேசுங்க, ஸ்டோரி சொல்லுங்க. இப்படி என்ன பண்றாரு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல இதுதான் எதிர்பார்த்தார்.
உபாகமத்துல படிக்கும்போது நீங்க என்னாலும் என்னுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளும் இருதயம் இருந்தால் நலமாயிருக்கும். ஏன் தெரியுமா? அப்ப உங்களுக்கு நீடித்த நாட்களை கர்த்தர் கொடுப்பார். இப்படிப்பட்ட அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்தும் கூட என்ன பண்றதில்ல, நம்ம வசனத்தை எடுத்து படிக்கிறது இல்ல. நம்ம அவருடைய உபதேசத்துல நிலைத்திருந்தா அவர் நம்மள நம்மிடத்துல அவர் வெளிப்படுத்துறாரு. ரெண்டாவது அவர் நம்மளோடு கூட வாசம் பண்றாரு. பழைய பாட்டுல பார்க்கும்போது உங்களுக்கு நீடித்த ஆயுசுல பெருக பண்ணுவேன்னு சொல்றாரு. என்னுடைய வசனங்களை கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து நடந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நீடித்த ஆயுசு நாட்களை தர்றேன் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை சொல்றாரு. ஆனா நம்ம என்ன பண்றது இல்ல, அந்த இதுக்கு நம்ம கீழ்ப்படுகிறது இல்லை. அப்ப தேவனுடைய உபதேசத்துல நிலைத்திருந்தா நம்ம எப்படி கவ மெய்யாகவே தேவனுடைய சீஷர்கள் சீஷிகளாய் இருக்கிற நாம் தேவனுடைய உபதேசத்துல நிலைத்திருக்கிறோமா? நிலைத்திருந்து தேவனுடைய சீஷர்களாய் நாம் இருக்கிறோமா? ரெண்டாவதாக அவருடைய உபதேசத்துல நிலைத்திருந்து நாம் என்ன பண்ணணும்? சீஷரா இருக்கணும். மூன்றாவதாக தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? ஆஹ் யோவான் பதினைந்து எட்டுல நாம் வாசிக்கிறோம், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீசராய் இருப்பீர்கள். கிறிஸ்துவ வாழ்க்கையில கனியுள்ள வாழ்க்கை என்பது மிக மிக முக்கியமானது. ஏன்னா அனுதினமும் நம் கிறிஸ்துவ வாழ்க்கையில வளர்ந்து கொண்டே போக வேண்டும். எப்பொழுதும் தேவனை நோக்கி நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணணும்? வளர்ந்து கொள்ள. அப்ப நம்முடைய வாழ்க்கையில கனி மிக அவசியமாய் இருக்கிறது. இத பதினைந்தாம் அதிகாரத்தை பார்த்தோம்னா அதனுடைய செடி கொடி திராட்சை தோட்டக்காரர் இப்படி அருமையா ஒரு ஒரு பாண்டிங், ஒரு ஃபேமிலி மாதிரி என்ன பண்ணியிருப்பாரு கர்த்தர் உருவாக்கியிருப்பாரு. கர்த்தர் ஒரு திராட்சை செடியாகவும் நாம கொடியாகவும், கொடியும் செடியும் இணைந்து இருந்தா என்ன நிலைத்திருந்தா மிகுந்த கனிகளை கொடுக்கும். இதுவும் அதேதான். நாம் கர்த்தரோடு கர்த்தருடைய வசனங்களை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து அவருடைய உபதேசத்துக்கு நாம் செவி கொடுத்து அதை தங்களுடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்த முயற்சிகள் எடுக்கும் போது நம்முடைய வாழ்க்கை கனி நிறைந்த வாழ்க்கையா இருக்கும். கனின்னு சொல்லும் போது நம்முடைய மாம்ச பிரகாரமான சரீரத்திலே இருந்து நாம் கனிகளை கொடுக்க முடியாது. நம்ம ஆவிக்குரிய கனி, ஆவியின் கனியோ என்னது, அதுல முதலாவது கனியாக அன்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஒன்பது கனிகளை நாம் பார்க்க முடிகிறது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். சோ இப்படி நல்ல கனி. இந்த கனி நம்முடைய வாழ்க்கையில இருக்குதா? அவரவர் அதாவது மத்தேயுல நாம் படிக்கும்போது அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். நம்மிடத்திலே அந்த கனியின் மூலமாக நாம் தேவனுடைய சீஷர் என்பதை மற்றவர்கள் சொல்ல நம்மளால கேட்க முடிகிறதா? நம்மிடத்துல அன்பு இருக்கிறதா? அந்த அன்பு என்ற கனியின் மூலமாக இவர்கள் தேவனுடைய சீஷர்கள், இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், இவர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்றதை யாராவது சொல்ல முடிகிறதா? என்றைக்கும் கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் இருப்பதே தேவனுடைய பலன் என்ற கனி நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? எப்பொழுது பார்த்தாலும் கவலைப்பட்டு கொண்டு துக்கப்பட்டு கொண்டு கவலை, ஆண்டவர் என்ன சொல்லிக்க, ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள், எல்லாவற்றையும் என்னிடத்துல சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதையெல்லாம் மீறி நம்ம என்ன பண்றோம்? கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்கணும். கவலைப்படுறதுன்னா நீங்க என்ன ஒரு முழத்தை கூட்ட முடியுமா, குறைக்குமா? ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாய் இருக்கிற அந்த கனி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்தோஷமாய் இருப்பதை மற்றவர்கள் பார்த்து, ஐயோ இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டார்கள் என்ற ஒரு சாட்சி நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? நம்மிடத்துல பொறுமை இருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம் இருக்கிறதா? நம் மற்றவருக்கு தயவுள்ளவர்களாய் இருக்கிறோமா? இல்ல கடின இருதயத்தோடு இருக்கிறோமா? அவர்களுக்கு ஏன் இரக்கம் காட்ட வேண்டும்? பக்கத்து வீட்டுக்காரங்க தான், பிரச்சனை தான், ஆனாலும் ஏன் நாம் இரக்கம் காமிக்க வேண்டும்? இந்த குணம் நம்மிடத்திலே இருக்கிறதா? உலகத்திலே நாம் வாழும்போது தயவு காண்பித்து தேவனை காண்பிக்கிறோமா? நற்குணம் இருக்கிறதா? விசுவாசம் இருக்கிறதா? ஒரு பிரச்சனை என்று வரும்போது நம்முடைய விசுவாசம் எங்க போய்க்கிறது? எனக்கும் சேர்த்துதான் நானும் சொல்றேன். ஒரு பிரச்சனை என்று வரும்போது நம்முடைய விசுவாசம் யார் மேல் வைக்கிறோம்? மருத்து மருத்துவர்கள் மேலையா? அல்லது நம்ம கையில உள்ள பேங்க் பேலன்ஸ்ல உள்ள மணியில நம்ம விசுவாசம் வைக்கிறோமா? ஒவ்வொரு நிமிஷமும் நாம் கர்த்தரை பிரதிபலிக்கிறவர்களா இந்த உலகத்தில் இருக்கணும். சாந்தம் இருக்கிறதா நம்மிடத்திலே? அமைதல் உள்ள ஆவி இருக்கிறதா? சாந்தத்தோடு இச்சை அடக்கத்தோடு நம்மளால் இருக்க முடிகிறதா? நம்முடைய கனியின் நிமித்தமாக நாம் என்ன பண்ண வேண்டும்? தேவனுடைய சீஷர் என்பதை நாம் காண்பிக்க வேண்டும். நம்முடைய தேவன் இதை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அப்போ ஒரு நல்ல ஒரு சீஷியாய், நல்ல ஒரு சீஷராய் யோவான் எழுதின சுவிசேஷத்திலே மூன்று காரியங்களை கர்த்தர் காண்பிக்கிறார். முதலாவதாக நாம் ஒருவரை ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் என்ன பண்ண வேண்டும்? கர்த்தருடைய உபதேசத்துக்கு நிலைத்திருக்கணும். ஆண்டவர் சொல்லும் போது, பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தும் போது கீழ்ப்படிய வேண்டும். உணர்த்தும் போது நம்ம என்ன பண்ணணும்? உடனே அது ஆண்டவருக்கு பிடிக்கவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையிலே இது கர்த்தர் பிரியப்படுவதில்லை இந்த காரியத்திலே அப்படி என்று நாம் என்ன பண்ண வேண்டும்? திருப்பி அந்த காரியத்தை திரும்பி கூட நாம் பார்க்கக்கூடாத அளவுக்கு என்ன பண்ண வேண்டும்? ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனப்பக்குவம் வேண்டும். மூன்றாவதாக நம்முடைய கனியின் நிமித்தமாக பிதா மகிமைப்படுகிறார், நாமும் ஆண்டவருக்கு சீஷராயிருக்கிறோம். அப்ப இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரும் விலையேறப்பட்ட ரத்தத்தின் மூலம் மீட்கப்பட்ட, அதாவது நம்மளை சீஷர்னே நம்ம சொல்லலாம். சீஷர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய அடிச்சுவடுகளை மற்றவர்களுக்கு காண்பிப்பதற்காக தான் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? உம் சீஷர்களாய் வைத்திருக்கிறார். அப்ப be a disciple and make a disciple. அதாவது நாம சீஷராய் இருந்து மற்றவர்களை சீஷராக்கணும். இதுதான் நம்மளை பார்க்கும்போது, நம்மளை பா காணும்போது, நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சபையிலும் சரி, இல்லை சீஷராக்குறதெல்லாம் அது வந்து ஊழியக்காரருடைய மனைவி வேலை அப்படியெல்லாம் இல்லை. எல்லாருக்குமே கர்த்தர் கொடுத்த வேலை. ஏதாவது ஒரு விதத்திலே ஜெபத்தின் மூலம் அல்லது மற்றவர்களை விசாரிப்பதன் மூலம் சின்ன சின்ன காரியங்களையும் கூட நாம் தேவனை காண்பிக்கிறவர்களாய் தேவனுடைய சீஷர்களாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு முதலாவதாக நாம் செய்ய வேண்டும், தேவனுடைய பாதத்திலே அநேக நேரம் உட்கார்ந்து தேவனுடைய வசனங்களை படிக்க வேண்டும். படிக்க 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 அநேக காரியங்களை கர்த்தர் நம்மிடத்திலே வெளிப்படுத்துறதை நம்ம பார்க்க முடியும். எப்பொழுதும் வேதத்திலே இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவனுடைய வாழ்க்கை எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டும் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதுதான் கர்த்தர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு. ஆஹ் மத்தேயு ஆறு முப்பத்தி முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் நான் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இதுதான் அந்த சீக்ரெட். தேவனுடைய வசனங்களை நாம் அதிகமாய் படிக்க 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 நாம் அவருடைய சீஷர்களாய் மாற முடியும். நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்த அநேக காரியங்களை நாம் மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க முடியும். சோ இந்த இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சீஷராய் இருக்கிறோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு சீஷராய் இருக்க கற்றுக் கொடுக்கிறோமா? இன்னொரு இதை நான் வாசிக்கும் போது யோவான்லே ஆஹ் நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் நீங்கள் நான் உங்களுக்கு சிநேகிதன் அப்படின்றத நம்ம வாசிக்க முடியும். அப்படி நம்முடைய தேவன் நாம் அன்புள்ளவர்களாய் இருக்கும்போது அவர் நமக்கு சிநேகிதராய் இருக்கிறார். நம்ம நமக்கு என்ன பண்றார்? நல்ல தெய்வமாய் நல்ல தகப்பனாய் நமக்கு நிறைய காரியங்களை அவர் நமக்கு கூட இருந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டாய் நல்ல ஒரு தகப்பனாய் அழும்போது தேற்றுகிறவராய் தேற்றுகிறவாள்னாய் நம்மளோடு கூட இருந்து நம்மளை என்ன பண்ணுகிறார்? பலப்படுத்துகிறார். ஆனா நம்ம என்ன பண்ண, ஒரு துன்பம் வரும்போது மற்றவர்களிடத்திலே சொல்லி அதை அழுது புலம்பி யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம். நம்மிடத்தில் இருக்கிற பாரங்களையோ நம் உடம்பிலே சரீரத்திலேயோ எல்லா எந்த ஒரு காரியமானாலும் கர்த்தருக்கு நேராக நாம் கொண்டு போகும்போது அவர் நமக்கு மருத்துவருக்கு மருத்துவராய் நண்பருக்கு நண்பராய் எல்லா காரியங்களையும் என்ன பண்ணுவார்? சொல்லி கொடுப்பார்ன்றதை நம்ம வாசிக்க முடியும். அப்ப இன்றைக்கு நாம் நல்ல ஒரு சீஷராய் இருக்கிறோமா என்பதை நாம சோதிச்சு பார்ப்போம். ஒருவேளை இல்லை என்றால் இன்னும் காலம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார், கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் என்ன பண்ணுவோம்? சீஷராய் சீஷியாய் மாற தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவர் அவர்கள் இருக்கிற இடத்திலே நல்ல ஒரு சீஷராய் பயன்படுத்துவாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.